என்று ஒன்று கந்தபுராணத்திலே உண்டு. காசிப முனிவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பதி, பசு, பாசம் ஆகியவற்றின் இயல்புகளையும் தவம் செய்ய வேண்டுவதின் அவசியத்தையும் சொல்லுகிறார். மாயை தன்னுடைய மக்க மகன்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டும் என்று காசிபரிடம் சொன்னபோது ஒரு அறிவுரை சொல்கிறார். அசுரர்களின் முதல்வனான சூரபன்மன் உள்ளிட்ட மூவரும் முறைப்படி தாய் தந்தையை வணங்கினார்கள். மேன்முடைய பெற்றோர்களே, நாங்கள் செய்ய வேண்டுவனவற்றை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அப்போ முனிவர் சொன்னார், நல்ல மைந்தர்களே, அறிவுடைய செயல் ஒன்றினை உங்களுக்கு உணர்த்துகின்றேன். கடுமையான சிறந்த தவநெறியினை மூன்று பேரும் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அந்த தவமுறைகளை கடைபிடித்தலுக்குரிய வழிகளையும் வேத திருவாய்மொழிப்படி சொல்லுகிறேன், கேளுங்கள் என்று ஒரு அப்பா வந்து ஒரு மகனுக்கு அறிவுரை சொல்றார். நீங்கள் தவம் செய்ய வேண்டும். இப்போ தவம் செய்வதற்கான வாய்ப்புகள் என்ன அப்படியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். உறுதியது ஒன்றினை உணர்த்துகின்றனன் அரைகழல் மைந்தர்கள் அரிய மாதவ நெறிதனில் மூவரும் நிற்றீர் அன்னதன் உரைதனை வாயான் மொழிவன் கேண்மினோம். ஆன்றோர்கள் ஆராய்ந்து அறியத்தக்க பொருள்கள் மூன்று என்று வேத ஆகமங்கள் சொல்கிறது. மூன்று பொருள்கள் என்பது ஆராய்ந்து அறியத்தக்கது. அது என்னன்னு சொன்னா, சிறப்புடைய ஒப்பற்ற பழமையானதை பதி என்று சொல்வார். ஒப்பற்றது, சிறப்புடையது, பழமையானது பதி. அரிய உயிர்கூட்டங்களை பசு என்று சொல்வார். ஆக பழமை பதி, உயிர்கூட்டங்கள் பசு, உயிர்களை பிணித்து பெருமையுடன் விளங்குவதை பாசம் என்று சொல்லுவார்கள். ஆன்றதோர் தொல்பதியாறு இத்தொகை வாந்திகள் தலையென வகுப்பர் அன்னவே. படைத்தல், காத்தல், அழித்தல், உண்மை அறிவை மறைத்தல், பேரருள் புரிதல், இப்படி ஐந்து செயல்களாக பிரித்து செயல்படுபவர் கழுத்திலே நீலம் நிலை நீல நிறம் உடைய இறைவன்தான் என்று வேதங்கள் சொல்லுகிறது. ஆக சிவபெருமானுடைய செயல்பாடுகள் தான் படைத்தல், காத்தல், அழித்தல், உண்மை அறிவை மறைத்தல், பேரருள் புரிதல். அழித்திடல், காத்திடல், அடுதல், மெய்யுணர்வு அளித்திடல், பேரருள் உதவல், ஏயென இழுத்திடு செயல் புரிகின்ற நீலமார்கலத்தினன் பதியது கழறும் வேதமே.
விருப்பு வெறுப்பு இல்லாத ஒப்பற்ற பரம்பொருளாகிய சிவபெருமானின் இயல்பினை இப்படின்னு சொல்லவும் யாராலும் முடியாது. பற்று ஈகல் இல்லாதோர் பரமன் நீர்மை இற்றென உரைப்பு அரிது எவர்க்கும் என்பரால் சொல்லிடும் வேதமும் துணிகிலாவன் வெற்றியை இணைத்தென பேச வல்லமோ. சிவபெருமானின் சிறப்புகளை கூறும் வேதங்களும் நிச்சயத்து கூற இயலாத நிலையில் அவரது தன்மைகள் இத்தகையது என்று சொல்ல நாம் முடியுமா? முடியாது. ஆணவம், கன்மம், மாயை என்னும் மூன்று வகையான கட்டுகளுள் அமிழ்ந்து வருந்தும் உயிர்கள் அளவற்றது. எல்லா உயிர்களும் ஆணவம், கன்மம், மாயை மூன்றிலும் அமிழ்ந்து உயிர் விடுகிறது. இந்த உயிர்கள் நல்வினை தீவினை என்னும் இருவகை தன்மையின் வலிமையால் ஓய்வின்றி முறைமுறையாக தோன்றி மறையும். ஆக இந்த உயிரினங்கள் நல்வினை தீவினை இதனுடைய வலிமையினால்தான் ஓய்வில்லாமல் முறை முறையாக தோன்றி மறைந்து விடுகிறது என்று அற்புதமாக சொல்லுகிறார் நம்முடைய காசிப முனிவர். உயிர்கள் பூமியில் தோன்றும், பூமியை சூழ்ந்த கடல் நீரில் தோன்றும், ஏன் நெருப்பிலும் காற்றிலும் சிறப்புடைய ஆகாயத்திலும் கூட தோன்றும். அத்தகைய உயிர்களுக்கு ஓரிடம் இருக்கிறது என்று நிலையாக நாம் சொல்ல முடியுமா? பாரிடை உதித்திடும் பாறை சூதரு நீரிடை உதித்திடும் நெருப்பில் வாயுவில் சீருடை விசும்பிடை சேரும் அண்ணவைக்கு ஓரிடை நிலை என உரைக்கல் பாலரோ. உயிர்கள் மக்களாகவும் விலங்காகவும் குற்றமில்லாத விண்ணிலே புகுந்து பறக்கும் பறவையாகவும் நிலத்தில் புல்லாகவும் பல வகை மரங்களாகவும் மலைகளாகவும் எல்லா திசைகளின் தலைவனாய் விளங்கும் தெய்வமாகவும் யாவுமாக பிறக்கும் வாய்ப்பு இருக்கிறது. மக்களாம் விலங்குமாம் மாசில் வானிடை புகுலாம் பறவையாம் புல்லுமாம் அதில் மிக்க தாவரமுமாம் விலங்கல் தானுமாம் திக்கலாம் இறைபுரி தேவும் யாவுமாம். ஆனால் இப்படி மக்களாகவும் பிறக்கலாம், உயிர்கள் விலங்காகவும் இருக்கலாம், விண்ணிலே புகுந்து பறக்கும் பறவையாகவும் இருக்கலாம், நிலத்திலே புல்லாகவும் இருக்கலாம், மரங்களாகவும் இருக்கலாம், மலைகளாகவும் எல்லா திசைகளின் தலைவனாக விளங்கும் தெய்வமாகவும் எது ஒன்றாலும் பிறக்கும். ஆனால் எந்தையும் நீ கேவலமாக நினைக்கக்கூடாது என்று அறிவுரை சொல்கிறார். இந்த உயிர்கள் பிறக்கும் முன்பே கருவிலேயே இறந்துவிடும். பிறந்த பின்னடி உடலினையும் இழக்கும். சில காலங்கள் வாழ்ந்து இறக்கும். சிறப்பு பொருந்திய காலை பருவத்தில் அழியும், முதுமையிலும் இறக்கும். அவற்றின் தன்மையினை சொல்ல நாம் முடியுமா? பிறந்திடு முன் செல்லும், பிறந்த பின்னர் மெய் துறந்திடும், சில பகல் இருந்து துஞ்சுமாள் சிறந்திடு காலையில் தேயும் மூப்பினில் இறந்திடும், அதன் பரிசு இயம்பலாகுமோ? அதனால கருவிலேயே கூட சில உயிர்கள் இறந்து போகிறது. சரி, கருவிலே இறக்கல் என்று சொன்னால் பிறந்த பிறகு உடலினை இழக்கிறது, மாறுது. குழந்தை உடல் மாறி காலை பருவம் மாறி கொஞ்சம் கொஞ்சமாக உடல் மாறி மாறி வயசான நேரத்தில் இறந்து போகிறது. அதனால் இப்படி முதுமையிலும் இறக்கும் அவற்றின் தன்மையினை நாம் சொல்ல முடியுமா என்று சொல்கிறார். உலகத்தை சுற்றி வருகின்ற கதிர்களினின்று எழுகின்ற துகள்களை விட அதிகமான பல உயிர்கள் தோன்றுகின்றது. இதுவும் அறியாமை உடையதுதான். அதனால இந்த கதிர்களெல்லாம் எழுகின்ற துகள்களை விட அதிகமான பல உயிர்கள் தோன்றுகிறது என்பது கூட நம் அறியாமைதான். நம்ம அப்படிலாம் நினைக்கக்கூடாது. ஏன்னா கொலைத்தொழில் புரிதலை உடைய ஏமனால் கைப்பற்றப்பட்டு இறந்த உயிர்களையும் இந்த உலகத்தில் ஐந்து பூதங்களிலும் பிறக்கும் உயிர்களையும் நாம் எண்ணி சொல்ல முடியுமா? எண்ணி சொல்ல முடியாது. அதனால இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. கொற்றமது உடையதோர் கூற்றம் கை போல இற்றவும் பிறந்ததும் என்னல் வாழதோ. நூல்களால் பெற்ற அறிவும் மன உறுதியும் வீரமும் மலை போன்ற மிகுதியான செல்வமும் வலிமையும் மற்ற யாவும் மலை அலைகளில் அகப்பட்ட நீர்க்குமிழி போன்றதுதான். எனவே இதை நிலைத்த பொருளாக நாம் கருதக்கூடாது என்று சொன்னால நூல்களால் பெற்ற அறிவு, மன உறுதி, வீரம், மிகுதியான செல்வம், வலிமை, இதெல்லாம் நாம நினைக்கிறோம் இது நம் சிறந்தது, நம்ம விட வேற யாரும் தப்பு. ஆக இது எப்படின்னு சொன்னா அலைகளில் அகப்பட்ட நீர்க்குமிழி போன்றதுதான் என்பதை நீ உணர வேண்டும். அறம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பொருள் இருக்கிறது. அது இந்த பிறவியிலும் மறுபிறவியிலும் அழிவில்லாத இன்பத்தில் எளிதில் கொடுக்கும். அறம் செய்கின்ற பண்பு ஒருவருக்கு அரியதாக வரும் இயல்புடையது. அந்த பண்பு மன ஒருமைப்பாடு உடையவர்க்கு தவிர மற்றவர்களால் அறிந்து செயல்பட முடியாது. தர்மம் என்று ஒரு பொருள் உளது, தாவிலா இருமையின் இன்பமும் எளிதிலாக்குமாள் அருமையில் வரும் பொருளாகும் மன்னதும் ஒருமையினோர்க்கு அல்லால் உணர்தற்கு என்னுமோ. ஆக ஒரு மனதை உடையவரால் தான் அந்த அறத்தை கூட செய்ய முடியும். மற்றவர் ஆனால் இயல்பாக தான் வருது. ஆனால் நான் செய்வேன் என்கிற ஒரு ஒரு மனதோடு இருந்தால் அறம் செய்யலாம். அறம் செய்து வந்தால் அன்பு பெருகும், அருள் என்னும் குழந்தையும் வரும். அன்பும் அருளும் வந்து சேர்ந்தால் சாத்வீக குணமாகிய தவம் என்னும் மேன்மையான நிலைமை உண்டாகும். அதனால் அந்த உயிர் தெளிவு பெறும். தெளிவு பெற்ற உயிர் சிவபெருமானை சென்றடையும் என்று அந்த அன்பும் அருளும் இருந்து அறம் செய்து தவம் செய்தால் தெளிவு கிடைக்கும், தெளிவு வந்தால் சிவம். தருமமே போற்றிடின் அன்பு சார்ந்திடும் அருள் எனும் குழவியும் அணையும் ஆங்கவை வருவழி தவம் எனும் ஆட்சி எய்துமேல் தெருளும் அவ்வுயிர் சிவனை சேருமா. சிவபெருமானை சென்று அடைந்த உயிர் பிறப்பு இல்லாது. அப்பொழுது உயிர்கள் தோன்றிய பொழுதே அவற்றை சார்ந்து இருந்த ஆணவம், கன்மம், மாயை என்னும் மூன்று பிணிப்பும் அகலும். அவை அகன்று விட்டால் கிடைத்தற்கரிய அரிய பேரின்பத்தினை அந்த உயிர் அனுபவிக்கும். இந்த அனுபவத்தினை நான் சொல்லவும் வேண்டுமோ என்று தவத்தின் இன்றியமையாமையை பற்றி நம்முடைய எப்படியெல்லாம் பசுபதி பாசம் வருகிறது, அறம் செய்ய வேண்டும், அன்பும் அருளும் இருக்க வேண்டும், தவம் இருக்க வேண்டும் என்று சொன்னதை நாம் பார்த்தோம். இந்த அளவிலே அறிவுரை கூறிய தந்தையின் அறிவுரையை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த அசுரர்கள் சூரபத்மன் முதலியோர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நாமும் இதை கேட்டுக்கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கேட்பது நல்லது, அதன்படி நடக்க வேண்டும் என்பதுதான் அடுத்தது. எனவே நன்றி. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பால கணேஷ், அன்பு கணேஷ், அடாசனே என் வாக்கிலும் எனவே நின்று காக்க. ஓம் ஐங்கிரீம் வேல்கா ஸ்வாஹா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி.